ஹாய் கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இதுவும் ஒரு நைட் எக்ஸ்பிளோர் வீடியோ தான். இப்போ எங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால், இதுவும் ஒரு எப்படி சொல்கிறது, இந்த இடத்துல ரெண்டு மூணு இறந்துருக்காங்க. ஒரு வயசான இடம், ஒரு லொரியில் அடிபட்டு இதில் இறந்த ஒரு இடம் தான் இது. ஆனால் இந்த இடத்துல நிறைய சம்பவம் நடக்க சொல்லியிருந்தாங்க. போகும்போது இப்போ நைட்டில், காலையில் நைட்டில் போகும்போது ரொம்ப ஏதாவது அச்சம் கொடுக்குற மாதிரி, ஏதோ ஒரு ஆக்டி ஏதோ ஒரு பெரம் ஆக்டிவிட்டி இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் எடு வீடியோ எடுக்க போன இடம் வேறது, அங்கே வீடியோ எடுக்க இல்லாத ஒரு சுச்சுவேஷன், அதில் இங்கே வந்திருக்கோம். அதை வீடியோ எடுக்க வந்த இந்த இடத்துலையும் நிறைய பேர் கண்டிருக்காங்க. அது சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இல்லாமல் தான் வந்திருக்கோம். சரி ஓகே, வாங்க பார்ப்போம். ஏதாவது இருந்தால் நீங்களும் பார்ப்பீங்க. இதான் நோக்கம், நானும் பார்க்கணும், அதாவது உங்களுக்கும் காட்டணும். வாங்க. இதுதான் முதல்ல பழைய இது பாலம். இது இப்போ அடிக்கிற இந்த பாலம். அந்த ஐயா வயசான ஐயா இறந்தது இந்த இதெல்லாம் இந்த இதெல்லாம் இறந்தவர் ஒரு பெரிய லொரியில் அடிபட்டு தான் இறந்துருக்காரு. அடுத்தது இந்த முன்னுக்கு வந்ததில் ஒரு டிராக்டர் மிஷினில் பிறண்டு அதில் செத்தது. அதுக்கப்புறம் நிறைய இறந்துருக்காங்க இதில். ஆனால் எப்போ எப்போ நமக்கு தெரியாது, ஆனால் சொல்லியிருந்தாங்க. அதனால் நைட்டில் எப்போ யாரும் அதில் தனியாக வாரதில்லை. துணிஞ்சாக்கள் வருவாங்க, பயந்தாக்கள் நம்மளும் நம்மள பயந்தாக்கள் வர மாட்டாங்க. சரி ஓகே பார்ப்போம், நம்மளும் இருக்குது அப்படின்னு வந்துடும் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சொல்லுவாங்க, பேய்கள் கூட நடமாடக்கூடிய டைம் உண்டு. டைம் சரியாக பன்னெண்டு மணி. ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? இதில் இறந்து போன ஆத்மா யாராச்சும் இருக்கீங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த டைமில் அவங்க சொன்னாங்க. இதை வந்து பார்க்குறதுக்கு என்ன இல்லை உஷி பண்ண நீங்கள் தானா? மரத்துக்கு மேலே பாஞ்சு நீங்கள் தானா? இப்போ யாராச்சும் இருக்கீங்களா? என்ன சந்தோஷம். திரும்ப சொல்லுங்க யாருன்னு இருக்கீங்கன்ட்டு. நீங்கள் இருக்கிறது அறுவரி தெரிஞ்சது.
உங்களை கண்டு பயந்து போகிறதுக்கு வரல, உங்களை டிஸ்டர்ப் பண்ண வரல. உங்களை பார்த்துட்டு போய் இது போத்தாமல் வந்துட்டுருக்கோம். இருக்கீங்களா? இந்த மரத்தை உச்சி பண்ண யார் இப்போ? எனக்கு தெரியாது, உச்சி பண்ணதா இல்லை என்னவும் இருந்தான்னு தெரியலை. அந்த மரம் உச்சி பண்ணது. ஹலோ, கொஞ்சம் இதுக்குள்ளே பயம் காட்டித்தீங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த மரம் உச்சிம்பி கொத்தலங்குள்ள ஓட்டப்பட்டது. ஹலோ, இருந்தால் மறுபடியும் ஒரு கரும்பு சொல்லுங்கள். உங்களுக்கு இது ஆசை இருந்தால் சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. சொன்னால் அடுத்த டைம் வருவீங்க. ஆனால் பயங்காட்டி துரத்துலான்னு நினைக்காதீங்க. ஹலோ, உங்களுக்கு உரிய டைம் தான், எனக்கு தெரியாது சொல்லுவாங்க. பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு உங்களோட ஆட்சி ஆனாண்டு ஏதோ மணக்குது, என்னென்னு தெரியா.
ஏதாவது வேணுமா? ஹலோ ஹலோ, வரும்போதோ இந்த மனம் இல்லை, அந்த மனம் வந்து மணக்குது. இப்போ உங்கள் கூட தான் இருக்கீங்களா? உங்கள் கூட தான் பிரச்சனை இல்லை. இருக்குன்னு ஒரு அறிகுறி இருக்கின்ற ஒரு ஏதாவது ஒரு சிக்னல் தாங்க. இல்லை இந்த மரத்துட்டு கொத்துலாம் கொட்டு போட்ட இதுல மரம் விஷயம் என்னது? ஹலோ, நான் கேட்டது அழகாக பதிச்சு சொன்னீங்கண்ணே, திரும்ப ஏன் சொல்கிறீங்களே? ஆனால் இந்த மரம் விஷயம் பண்ணது எல்லாம் கொத்தெல்லாம் கொத்துப்பட்டது, சி கொத்தெல்லாம் கொட்டுப்பட்டது பார்த்தேன் நான்.
ம் எலிதான் வருது. நீங்கள் ஏன்னா அது நீங்களா வந்து வந்தீங்க? சரி ஓகே, நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கோம். நாங்கள் லைட்டை ஓன் பண்ணிட்டு கேமரா ஓன் பண்ணிட்டு கொஞ்சம் இருந்து பார்க்குறோம். இருந்தீங்கண்டா ஏதாவது சிம்டம்ஸ் காட்டுங்க. ஓகே சார், இல்லை ம் ஓகே சார். நாங்கள் லைட் பண்ணி போட்டு கேமரா பண்ணி ஏதோ வித்தியாசமான வித்தியாசமான சத்தம் உண்டு கேட்டது. இங்கே தான் கேட்டது. ஆனால் யானைன்னு நினச்சா நாங்கள் பயப்பட்டோம். ஆனால் யானை இல்லை. யானை இல்லாட்டி அவ்வளோ காணும். யானை வந்து ஒன்றும் செஞ்சுக்கல தானே. பேயண்டா பேயண்டா ஓகே. ஆனால் பேயை நான் காணல. பேய் இருந்தால் ஓகே, பிரச்சனை இல்லை. பயப்பட்டு ஓட வேண்டிய அவசியம் இல்லை. பார்க்க தானே வந்துருக்கோம். இந்த இதில் அவர் அந்த வயசானால் பெரிய லோரியில் அடிபட்டு இறந்தது இதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த இடத்துல கூட அமானுஷ்யமான விஷயங்கள் நடந்தால் சொல்கிறாங்க. எனக்கு ஆசை தான். ஹலோ எஸ்கூஸ் மீ, வேறு நன்மையாக இருக்கீங்களா?
யாரும் இல்லையா? ஹலோ ஹலோ, ஓகே கேஷ், நான் வீடியோ வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த இடத்துல எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் காலைலன்னு சொல்ல இயலாது. நான் அந்த மரத்தில் மரம் உசும்பினது அவ்வளோ கொத்துங்களை ஓட்டப்பட்டது. நானும் பயந்து நான் தான் அந்த சத்தத்துக்கு. அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை, எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லை. சரி ஓகே கேஷ், இதில் வீடியோ முடிச்சு கொள்ள இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay bye.